டூ முடிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், நான் ஃபியூச்சர்ல ஒரு பெஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜ் ஜாயின் பண்ணும் சார். இன்ஃபேக்ட் நீங்க வந்து டிஎன்ஏஏ கவுன்சிலிங் மூலியமா போனாலும் சரி, அல்லது நான் மேனேஜ்மெண்ட் சீட்ல போய் இப்பவே புக் பண்ணி நான் ஒரு பெஸ்ட் இன்ஸ்டியூட்டை நான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு நல்ல இன்புட்டா இருக்கும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ், குறிப்பா கோயம்புத்தூர் ஜோன்லையும் சென்னை ஜோன்லையும் எதெல்லாம் அப்படிங்கறத நம்ம வந்து லிஸ்ட் பண்றோம். இந்த லிஸ்ட்டை டயர் ஒன், டயர் டூ அப்படின்னு ரெண்டு கேட்டகரியா பிரிக்கிறேன். இது ஏன் இந்த ரெண்டு கேட்டகரியா பிரிக்கிறோம் அப்படின்னா, இந்த டயர் ஒன் அப்படின்னா அதுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. டயர் டூ அப்படின்னா அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. சில பேர் டயர் டூவா இருந்தாலும் நாங்க டயர் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை எதை பேஸ் பண்ணி பிரிக்கிறாங்க அப்படிங்கறத இன்னொரு வீடியோ நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்க பாருங்க. இருந்தாலும் ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு பெற்றோர்கள் ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்கும் போது அங்க என்னுடைய ஸ்டூடெண்ட், என்னுடைய குழந்தை ஜெயிக்கணும் அப்படின்னா எல்லாருமே நினைப்பாங்க. அப்ப ஜெயிக்கிறதுக்கான சூழல் வந்து ஒரு கல்லூரியில் அமையணும். அப்படி எல்லா சூழலையும் கொடுத்து அந்த மாணவனை ஜெயிக்க வச்சாதான் அந்த கல்லூரி சிறந்த கல்லூரி. அந்த விதத்துல எங்க போய் நீங்க பணம் கொடுத்து சீட்டு வாங்கினாலும் உங்களுக்கு வேல்யூ இருக்கும் அப்படிங்கறதான் இந்த வீடியோ கொடுக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். List of tier one and tier two self financing institutions அப்படிங்கறத நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த விதத்துல suitable for manage suitable for managing seats, value for your money. நீங்க கட்டுற பணம் அது அஞ்சு லட்சமா இருந்தாலும் சரி, பத்து லட்சமா இருந்தாலும் சரி, பதினஞ்சு லட்சமா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு கல்லூரியும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஃபீஸை ஃபிக்ஸ் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு சராசரி ஒரு பிரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ல, செல்ஃப் ஃபைனான்சிங் இன்ஸ்டிடியூஷன்ல நீங்க சீட் வாங்கணும் அப்படின்னா ஒரு ஒன்னே முக்கால் லட்சத்துல இருந்து ரெண்டே முக்கால் ரெண்டே கால் லட்சம் அப்படிங்கிறத ஃபீஸா அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. இது போக ஹாஸ்டல் ஃபீஸ் அப்படிங்கிறத குறைந்தபட்சம் ஒரு ஒரு லட்சத்துல இருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் அல்லது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்றாங்க. இது போக கேபிடேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டொனேஷனை வந்து அவங்க வாங்குறாங்க. இந்த டொனேஷன் கல்லூரி கல்லூரி மாறுபடுது. இருந்தாலும் இந்த ஃபீல்ட்லயே இருபத்தி அஞ்சு வருஷம், இருபத்தி ஆறு முடிஞ்சிருச்சுங்க, இருபத்தி ஏழாவது வருஷம் நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ள உள்ள போகிறதுனால ஒரு கல்லூரி வாங்குற ஃபீஸுக்கு தரமா கொடுக்குறாங்களா, அங்க போற ஸ்டூடெண்ட் ஜெயிப்பானா அப்படிங்கிற நேரத்தில் லிஸ்ட் எடுத்துட்டு இந்த லிஸ்ட் நான் கொடுத்துருக்கிறேன். இந்த லிஸ்ட்ல சென்னை அப்படின்னு பார்க்கும்போது டயர் ஒன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த டயர் ஒன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படிங்கிறது குறைந்தபட்சம் ஒரு கல்லூரி ஆரம்பிச்சு இத்தனை வருஷம் அப்படின்னு இருக்கு. இதை தாண்டி என்பிஏல அவங்க சிக்ஸ் இயர்ஸ் அக்ரிடேஷனை வாங்கியிருப்பாங்க. நிறைய கல்லூரிகள் என்பிஏ அக்ரிடேஷன் வாங்கியிருப்பாங்க. ஆனா சிக்ஸ் இயர்ஸ் அக்ரிடேஷன் பெரும்பாலான கல்லூரி கிடைச்சிருக்காது. இந்த சிக்ஸ் இயர்ஸ் அக்ரிடேஷன் வாங்குறாங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. அது போக அவங்க என்ஐஆர்எஃப் ரேங்கிங்க்கும் அப்ளை பண்ணிருக்கணும், என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கும் போயிருக்கணும். ஃபியூச்சர்ல என்ஐஆர்எஃப் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ரோல் எடுக்க போகுது. இதையெல்லாம் பார்க்கும்பொழுதும் அவங்க இருக்கிற infrastructure, facilities, centre of excellence, foreign language training, ஒரு ஸ்டூடெண்ட்ஸை எப்படி வந்து அவங்க மோட்டிவேட் பண்றாங்க, அவங்களுக்கு எப்படி அவங்க கைட் பண்றாங்க, ஒரு ஹேக்கத்தான்ல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறாங்க, த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டை எப்படி அவங்க ஜெயிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிற பாயிண்ட்ல பார்க்கும்போது சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படிங்கிறது சென்னையில ரொம்ப ஃபாஸ்டா ஸ்ட்ராட்டஜிக்கலா ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் நல்ல இம்ப்ரூவ்மெண்டோட வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கேம்பஸ் தாராளமா நீங்க போகலாம். அடுத்து எஸ்ஆர்எம் ஈஸ்வரி காலேஜ்னு சொல்லக்கூடிய சிட்டியில இருக்கக்கூடிய ஹார்ட் ஆஃப் சிட்டியில இருக்கக்கூடிய ஒரு ஃபண்டாஸ்டிக் ஃபெசிலிட்டியோட வைப்ரண்டா டெவலப் ஆயிட்டு இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட்னு சொன்னா இந்த இன்ஸ்டியூட் நீங்க தாராளமா செலக்ட் பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா R M K Chennai, R M K group of institution சொல்லி ஒரு ப்ரொஃபஷனல்ஸை உருவாக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொன்னா மிகையாகாது. ஒரு கம்ப்ளீட் ப்ரொஃபஷனல்ஸை கரண்ட் டெக்னாலஜியோட சேர்ந்து இவங்க பக்கவா கொண்டு போறாங்க. ஸோ இங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான் நிறைய எம்என்சி கம்பெனிஸும் சரி, ஒரு ஒரு ஃபாரின்ல இருக்கிறதால இந்தியன் லெவல் கம்பெனிஸுமே அதிகபட்சம் விருப்பப்படுறாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கான அந்த ஆட்டிடியூட் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக டெவலப் ஆகுது. அந்த மாதிரியான அந்த ஒரு ஏம்பியன்ஸ் அவங்க கிரியேட் பண்ணிருக்காங்க. ஸோ ஒரு பெஸ்ட் இன்ஸ்டியூட் சொன்னா தாராளமா நீங்க கொடுக்குற வேல்யூக்கு மணி இருக்கு. சவிதா இன்ஜினியரிங் காலேஜ், நிறைய பேர் சவிதா இன்ஜினியரிங் காலேஜ் உள்ள போகும்போது ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு அங்க யூனிவர்சிட்டி இருக்கு, இன்னொன்னு அண்ணா யூனிவர்சிட்டி கண்ட்ரோல் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. நம்ம பேசிட்டு இருக்கிறது அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜ் தான். இவங்களுமே எங்கேயுமே இல்லாத ஒரு டிஃப்ரெண்டான மாடல் ஒவ்வொரு வருஷமும் யூனிக்கா அவங்களுடைய ஸ்டடீஸ்ல அவங்களுக்கு வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விஷயங்களை என்ன சொல்லலாம்னா எ ஸ்டெப் ஹெட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஒரு படி மேல போய் டிஃப்ரெண்டா அடுத்து என்ன நடக்க போகுது, ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இன்னைக்கு ஜென்சி கிட்ஸுக்கு ஒரு சூட்டபிளான இடமாவும் இந்த இடம் கண்டிப்பா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ். இந்த ராஜலட்சுமி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூட் ரெண்டு காலேஜ் ஒன்னா கனெக்ட் ஆகிறதா சொல்றாங்க. அது எப்படின்னு தெரியல, அது நீங்க கரெக்டா வெரிஃபை பண்ணிக்க. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் சொல்லக்கூடிய அவங்களுடைய ஃபர்ஸ்ட் கேம்பஸ் வந்து நம்ம சொல்றோம். ஸோ இந்த காலேஜ். அதுக்கப்புறம் சாய்ராம் இன்ஸ்டிடியூஷன்ஸ், போன வருஷத்துல இருந்து இந்த சாய்ராம் காலேஜ் ரெண்டு காலேஜ் இருந்தது ஒன்னா அவங்க மெர்ஜ் பண்ணிட்டாங்க. பட் அந்த ஃபர்ஸ்ட் காலேஜ் அப்படிங்கிறது எப்பவுமே பெஸ்ட். செகண்ட் காலேஜ் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் க்ரோயிங் ஸ்டேஜ் இருந்தது இருந்தது. ஆனா இப்ப கிளப் பண்ணதுனால எல்லாமே ஒரே மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீங்க கரெக்டா நீங்க ஃபர்ஸ்ட் காலேஜுக்குள்ள போக போறீங்களா, செகண்ட் காலேஜ்ல போக போறீங்களா, எப்படி நீங்க உங்க சீட் எடுக்க போறீங்க, என்ன எடுக்க போறீங்க கொஞ்சம் யோசிச்சு இந்த கேம்பஸ் நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். அப்புறம் பாத்தீங்கன்னா எஸ்பிசி இன்னு சொல்லக்கூடிய Sri Venkateswara college of technology அப்படிங்கக்கூடிய அந்த பூந்தமல்லி ஹை ரோட்ஸ்ல பைபாஸ்ல இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட் ஒன் ஆஃப் the என்ன சொல்ற ரொம்ப நாளாவே ஃபீல்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா நிதானமா நாங்க இப்படிதான் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கோட எதுக்குமே டிவியேட் ஆகாம ஒரு பர்ஃபெக்டா ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒரு ரோட் மேப்போட போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெஸ்ட் இன்ஸ்டியூட். தாராளமா நீங்க கொடுக்குற வேல்யூக்கு கொடுக்குற பணத்துக்கு வேல்யூ இருக்கு. அடுத்து பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ் சொல்லக்கூடிய பனிமலர் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதே பூந்தமல்லி ஹை ரோட்ஸ் இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ். இங்க போகும்போது ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் டிசிப்ளின்டா ஒரு கம்ஃபர்டபுளா ஒரு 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 படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை அவங்க ஏம்பியன்ஸை கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இதுவுமே ஒரு நல்ல ஒரு இன்ஸ்டியூட். ஸோ இந்த இன்ஸ்டியூட்லாம் நீங்க ஒரு டயர் ஒன் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல எடுத்துட்டு இங்க நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர்ஸ், எவ்வளவு ஃபீஸ் கட்ட முடியும், எவ்வளவு டொனேஷன் கட்ட முடியும் பிளான் பண்ணிட்டு இங்க நீங்க போடுறீங்க அப்படின்னு சொன்னா போடுறதுக்கான வேல்யூ கண்டிப்பா கிடைக்கும். இதே டயர் டூ லெவல் சார், எனக்கு நிறைய அங்க போய் பணம் கட்ட முடியல, கொஞ்சம் கம்மியா இருந்தா பரவாயில்ல, என் பையன் கொஞ்சம் மார்க் கம்மியாக தான் இருப்பான், இப்பவே நாங்கள் மேனேஜ்மெண்ட் சீட் புக் பண்ணலாம் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரின்ஸ் இன்ஸ்டிடியூஷனோட பிரின்ஸ் பத்மாவதி இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க. உங்களுக்கு ரெண்டு இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. ஸோ இந்த பிரின்ஸ் வெங்கடேஸ்வரா, பிரின்ஸ் பத்மாவதி அப்படிங்கிற இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூஷன் நீங்க எந்த இன்ஸ்டிடியூஷன் எடுத்துக்கலாம். ஒரு இன்ஸ்டிடியூஷன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்கா நல்லா ஸ்ட்ராங்கா கொடுக்குறாங்க, இன்னொன்று கோர்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கொண்டு வராங்க. ஸோ இது ரெண்டுமே கம்பைன்டு ஒரே குரூப்புங்கனால இதை நீங்க தாராளமா டயர் டூ கேட்டகரியில நீங்க எடுத்துக்கலாம். அடுத்து ஜேஎன்என் இன்ஸ்டியூட் ஆஃப் இன்ஜினியரிங் சொல்லக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் கடந்த ஒரு ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸாவே கண்டிப்பா ஒரு ரீவேம்ப் ஆகி பக்காவா இயர் ஆன் இயர் வந்து நிறைய பில்ட் பண்றாங்க. அந்த காலேஜோட ஒரு வைஸ் சேர்மன் வந்து ஒரு யங்ஸ்டர்ங்கிறதுனாலையும் அவர் வந்து யூஎஸ் பேஸ்ட் படிச்சதுனாலையும் கரண்ட் ட்ரெண்டிங் டெக்னாலஜி கூட கொண்டு போறாங்க. ஜென்சி கிட்ஸுக்கு தகுந்த மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இதுவுமே ஒரு நல்ல இன்ஸ்டியூட், நீங்க தாராளம் நீங்க பார்க்கலாம். இயர் ஆன் இயர் அவருடைய க்ரோத் நம்மளால விட்னஸ் பண்ண முடியுது. அப்புறம் பாத்தீங்கன்னா வேலம்மாள் சென்னை, இவங்களுக்கு பக்கா ரோட் மேப்புங்க, எந்த டிவியேஷன் நாங்கள் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கா ரோட் மேப்போட நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு எஜுகேஷன்ஸ் கொடுத்துருக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட் சொன்னா ஒரு வேலம்மாள் சென்னை நீங்க கண்டிப்பா கன்சிடர் பண்ணலாம். அடுத்து பிரின்ஸ் பவானி இன்ஸ்டியூட் சொல்லக்கூடியவங்க இப்போ ரீசெண்ட் டேஸ்ல இவங்க வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே ஸ்கூலிங்ல வந்து இவங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். ஸோ பிரின்ஸ் பவானி அப்படின்னு சொன்னாலே ஸ்கூல்ஸ் எஜுகேஷன்ல ரொம்பவே பர்ஃபெக்டா இருந்திருந்தாங்க. இப்போ மறுபடியும் ரீவேம்ப் பண்ணி ஒரு யங்ஸ்டர் எடுத்து பி வைஸ் சேர்மன்ங்கிறவர் அவருடைய அவரும் கொஞ்சம் ஹையர் ஸ்டடிஸ் அப்ராட்ல படிச்சதுனால ஒரு பக்கம் நிறைய காலேஜஸ் போய் விசிட் பண்ணி த பெஸ்டெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க நல்லா கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல இன்ஸ்டியூட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Danish Ahmed college of engineering சொல்லிட்டு டேனிஷ் இன்ஸ்டியூட்டுங்க. இந்த இன்ஸ்டியூட்டுமே இயர் ஆன் இயர் ஒரு நல்ல க்ரோத் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அந்த செக்ரட்டரி ஆகட்டும், அங்க இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் ஆகட்டும், ஹெச்ஓடிஸ் எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு திங்கிங்கோட இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு இனோவேஷன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப இன்புட் கொடுத்து அந்த இனோவேஷன் பேஸ் பசங்களை ட்ரெயின் பண்ணி பிளேஸ்மெண்ட் ட்ரெயின் பண்ணி நல்லா கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு குட் இன்ஸ்டியூட். இதுவுமே நீங்க தாராளமா நீங்க உங்க மைண்ட் செட்ல நீங்க வச்சுட்டு நீங்க ஒரு விசிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து Sri Venkateswara college of technology சொல்லக்கூடிய இந்த காலேஜுமே வந்து நல்ல க்ரோத் இருக்கு. வெங்கடேஸ்வரா வெங்கடேஸ்வரா நீங்க கன்ஃபியூஸ் ஆகி வேண்டாம். இது பீரூர்ல இருக்கக்கூடிய இது டயர் ஒன் கேட்டகரியில் வரும், இது டயர் டூ கேட்டகரியில் வரும். இவங்களுமே இப்ப நிறைய இன்வெஸ்ட் பண்ணி புதுசா இனோவேஷன்ஸுக்கும் பிளேஸ்மெண்ட்ஸுக்கெல்லாம் நிறைய ட்ரைனிங்ஸ் கொடுத்து புது புது ஆளை உள்ள எடுத்து சூப்பராக ஒரு க்ரோத் ரேட்டை காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இன்ஸ்டியூட்டுக்குள்ளெல்லாம் நீங்க போகும்பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைனாலும் ninety nine point nine percent கேரண்டியா உங்க ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கட்டாயம் கிடைக்கும். அதர் சைடு இதே மாதிரி நீங்க இப்போ கோயம்புத்தூர் சைடு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பிஎஸ்ஜி டெக்குங்க. இதுக்கெல்லாம் ஒன்றும் நம்ம சொல்லவே கூடாது, இருந்தாலும் இது சொல்றதுனால நமக்கு பெருமைங்கிறதுனால பிஎஸ்ஜி டெக் இங்க போடுற போது நீங்க கண்டிப்பா ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அது எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ பிஎஸ்ஜி டெக் நீங்க போகலாம். பட் என்ன கொஞ்சம் காஸ்ட்லி, அது உங்களுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னு நீங்க பிளான் பண்ணலாம். இவங்களுமே வந்து இந்த வருஷம் அந்த மேனேஜ்மெண்ட் சீட்டை கூட வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா ஆன்லைன் மூலயமா கொடுத்து அதுலயுமே ஒரு மெரிட் கான்செப்ட்ல தான் அவங்க வந்து கொடுக்குறாங்க. பட் மேனேஜ்மெண்ட் சீட்ஸ் நீங்க முன்னாடியே நீங்க ப்ரீ புக்கிங் பண்ணலாம் அப்படிலாம் சொல்றாங்க, அதெல்லாம் கிடையாது. ஆன்லைன்ல போயிட்டு யாரா இருந்தாலும் டைரக்டா காலேஜ்ல பேரண்ட்ஸும் ஸ்டூடெண்ட்டும் போனா மட்டும்தான் இந்த காலேஜில் சீட் எடுக்க முடியும். ஸோ அதே மாதிரி சிஐடி கோயம்புத்தூர் கம்பேரபிளா இவங்க ரெண்டுமே வந்து எஜுகேஷன்ல டான் இன்னைக்கு இல்லைங்க, இன்னைக்கு இல்லை நேற்று இல்லை, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸ்டில் அவங்க அதே மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஸோ குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸ் டெஃபினட்டா டெவலப் ஆவாங்க. நிறைய பேர் கொஞ்சம் இங்க வந்து எங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி சொல்றாங்க. நான் இங்க எஜுகேஷனை பத்தி மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறேன். நம்ம சாப்பிட்ற இடத்தையோ தூங்குற இடத்தையோ பத்தி நான் இங்க பேசல. பட் ஸ்டில் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் ரினோவேஷன்ஸ் கொடுத்து ஒரு நல்ல ஒரு ட்ரெண்டோட போயிட்டு மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க தாராளமாக இதை கம்பேரபிளா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி கேசிடின்னு சொல்லக்கூடிய காலேஜ் கோயம்புத்தூர்ல இன்னைக்கு இல்லை, அவங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடி பிளேஸ்மெண்ட்ல ப்ரூஃப் பண்ணவங்க. ஸ்டில் அவங்க அப்படியே தான் இருக்காங்க, எந்த டீவியேஷன் கிடையாது. நம்ம வேணா இது க்ரோ ஆயிடுச்சு முன்னாடி மாதிரி அப்படின்னு ஏதாவது சொல்லலாமே தவிர உண்மையிலேயே அவங்க நல்லா ஸ்டாண்டர்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காலேஜ் நீங்க தாராளமாக எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி சொல்லக்கூடிய இவங்களுக்கு ரெண்டு கேம்பஸ், போன வருஷம் ரெண்டு கேம்பஸ் ஒன்றா மெர்ஜர் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மெர்ஜர் நடந்ததுக்கு அப்புறம் இப்போ ரெண்டு கேம்பஸும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி நிறைய சீட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதிகமான சீட்ஸ் இன்டேக் உள்ள இருக்கு. இந்த இன்ஸ்டிடியூஷனுமே உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு ஜென்சி கிட்ஸுக்கு ஒரு மூவ் பண்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் தாராளமாக எடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா bit Sakthi Bannari Amman institute of technology Sathyamangalam இருக்கக்கூடிய காலேஜுங்க. இந்த காலேஜுமே ஒரு ஃபண்டாஸ்டிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு ஃபாரின் யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய அந்த ஃபீல் இருக்கும். இவங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு இனோவேஷன்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, ஸ்கில்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, ஒரு நிறைய இன்ஸ்டிடியூஷனை பார்த்துருக்குறோம். அதுல வந்து ஸ்கில்லுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, அதுக்குன்னு பக்கா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்து, லெபார்டரி கொடுத்து, இன்ஃபேக்ட் நம்ம இங்க படிக்கக்கூடிய பார்க்கக்கூடிய காலேஜஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம நிறைய இடத்துல பார்த்ததுல நிறைய பேர் பார்க்கணும்னா இந்த காலேஜை போய் பார்த்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்துட்டு இங்க கம்பேர் பண்றது ஒரு நல்ல இதுவா இருக்கும். தாராளமா இந்த காலேஜ் நீங்க பார்க்கலாம். பண்ணாரி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி ரொம்ப தூரத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபீல் யாருக்கும் வேண்டாம். உள்ள ஒரு பெரிய ஒரு ஃபாரின் அட்மாஸ்பியரும் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு. இதை நீங்க தைரியமா நீங்க எடுக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி பாத்தீங்கன்னா பிஎஸ்பி இன்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய பிஎஸ்பி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இவங்களுக்கு கரூர்ல இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் வந்து ரொம்ப பழமையான இன்ஸ்டிடியூஷன்ஸ். அவங்க டயர் ஒன் கேட்டகரியில இருக்காங்க. உங்களுக்கு இங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரெஸ்பெக்ட், செல்ஃப் ரெஸ்பெக்ட் ஆகட்டும், அதை தாண்டி சேஃப்டி ஆகட்டும், எந்த பாயிண்ட் ஆஃப் வியூலுமே கொஞ்சம் கூட யோசிக்காம நீங்க யாரை கொண்டு போய் இந்த இன்ஸ்டிடியூஷனை விட்டாலும் கண்டிப்பா படிக்க வச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி படிக்க வச்சு வேலையும் வாங்கி கொடுக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் சொல்லும்போது இந்த பிஎஸ்பி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ். இவங்களுக்கு கோயம்புத்தூர்லயும் ஒரு கேம்பஸ் இருக்கு. பட் கோயம்புத்தூர் கேம்பஸ் அப்படிங்கிறது டயர் டூ கேட்டகரியில் வரும். இது பிஎஸ்பி குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் வந்து டயர் ஒன் வந்து கரூர் கேட்டகரியில் வரும். ரெண்டுல எங்க படிச்சாலுமே சரி உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் ஆகட்டும், ட்ரைனிங் ஆகட்டும், எஜுகேஷன் சிஸ்டம் ஆகட்டும், ஃபெசிலிட்டிஸ் ஆகட்டும், எல்லாமே ஒண்ணுதான். ஸோ தாராளமாக உங்களுக்கு எங்க பிடிக்குதோ அந்த இடத்த நீங்க தாராளமாக செலக்ட் பண்ணலாம். இதுவுமே மேனேஜ்மெண்ட்ல நீங்க போய் சீட் எடுக்கக்கூடிய ஒரு கம்பேரபிளான இன்ஸ்டிடியூஷன்ஸ் தாராளமாக நீங்க பார்க்கலாம். அடுத்து பார்த்தா Sri Eswar college of engineering சொல்லக்கூடிய எஸ்சிசி இந்த கேம்பஸ். இவங்களை பத்தி சொல்லணும்னு சொன்னா பிளேஸ்மெண்ட்ஸுக்கு இவங்க வந்து தாறுமாறுங்க. கம்ப்ளீட்டா இவங்க பிளேஸ்மெண்ட்ஸ் ஃபோக்கஸ் சூப்பராக பண்றாங்க. இங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை எப்படியாவது மோல்டு பண்ணி பிளேஸ்மெண்ட்ஸுக்கு அவங்க ட்ரெயின் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பக்கா இன்ஸ்டிடியூஷன் இந்த இன்ஸ்டிடியூட் இதுவுமே நீங்க பார்க்கலாம். ஏம்பியன்ஸ் பார்க்கும்போது ஒரு கார்பரேட் ஸ்டைலில் உள்ள ஏம்பியன்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அடுத்து இவங்களுக்கு கம்பேரபிளா நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொன்னா Mahalingam college of engineering technology அப்படிங்கிற கேம்பஸ் நீங்க கம்பேர் பண்ணலாம் தாராளமாக. இவங்களும் சரி, அதே மாதிரி கேபிஆரும் சரி, இவங்க ரெண்டுத்துக்குமே உங்க கம்பேரபிள். இந்த ரெண்டு இன்ஸ்டிடியூஷனும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய முடிவை நீங்க எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் தாராளமாக எடுத்து நீங்க கம்பேர் பண்ணி எடுத்துங்க. இவங்களுமே ஈக்குவலண்டா ஒரு ஸ்கில் ஆகட்டும், ட்ரைனிங் ஆகட்டும், பிளேஸ்மெண்ட்ஸ் ஆகட்டும், ஆல்மோஸ்ட் ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா நல்ல பிளேஸ்மெண்ட்ஸ். இந்த மூணு கேம்பஸுமே போட்டி போட்டு பிளேஸ்மெண்ட்ஸ் கிளிக் பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மூணு கேம்பஸும் நீங்க ஆல்மோஸ்ட் பார்க்கலாம். ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று கொஞ்சம் differences, one lakh two lakh அந்த மாதிரி டிஃபரன்சஸ் இருக்கு இன் டர்ம்ஸ் ஆஃப் மேனேஜ்மெண்ட்ல. ஃபெசிலிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூ பார்க்கும்போது கிளாஸான ஃபெசிலிட்டி ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் நேரில் பார்க்கும்போது ஈஸ்வர் காலேஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கார்பரேட் ஸ்டைல் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஃபேக்கல்ட்டி ஆகட்டும் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் நல்ல சீனியர் லெவல் ஃபேக்கல்ட்டிஸ் கொஞ்சம் நிறைய வந்து மகாலிங்கம் காலேஜில் இருக்கிறது நம்மளால பார்க்க முடிஞ்சது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மூணும் கம்பேர் பண்ணி நீங்கள் பிளான் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ஈக்குவலாக நீங்கள் கம்பேர் பண்ணால் Sri Sakthi institute of technology engineering and technology L and T bypass உடைய இன்ஸ்டியூட், இவங்களுமே ரொம்ப நாளாக ஃபீல்டில் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை பக்கா ப்ரொஃபஷனல்ஸாக மாற்றக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட் தான். இந்த இன்ஸ்டியூட்டுமே நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். இங்கே நீங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு போகணும்னு நினைக்கிறோம், இந்த காலேஜ் நீங்கள் கண்டிப்பாக போய் விசிட் பண்ணலாம். ஒரு complete professionals placements point of view சரி, நீங்கள் skill based point of view சரி, இல்லை வந்து இனோவேஷன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ சரி, பக்காவாக ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஃபண்டமெண்டல்ஸ் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ கொஞ்சம் நிறைய கேர் எடுத்துட்டு நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாலும் எல்லா ஃபண்டமெண்டலும் கற்றுக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இந்த காலேஜில் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் கற்பகம் இன்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய கற்பகம் இன்ஜினியரிங் காலேஜ் இந்த வருஷம் ரெண்டு காலேஜ் மெர்ஜ் ஆகிற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. ஆனால் என்ன நடக்கும்ன்றது தெரியல, இது ஒரு பேச்சுவார்த்தை மட்டும்தான். பட் இதுல கற்பகம் இன்ஜினியரிங் காலேஜினுடைய ஃபர்ஸ்ட் கேம்பஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் அவங்க ஃபீல்ட்ல இருந்து ப்ரூஃப் பண்ணக்கூடிய ஒரு கேம்பஸ். தாராளமா இதுக்கு நீங்க கம்பேர் பண்ணணும் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்கா இப்போ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் நீங்க வந்து கம்பேர் பண்ணலாம். ஸோ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் வந்து ஆல்மோஸ்ட் சூப்பராக இருந்தாங்க. இப்போ நாளுக்கு நாள் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வரும்போது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா கொஞ்சம் டீவியேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான இன்ஸ்டியூட் தான். நம்ம போய் பார்த்ததுல அங்கே நம்ம உள்ளக்குள்ள நம்ம இருந்திருக்கிறோம், நிறைய டைம் நம்ம கேம்பஸ் விசிட் பண்ணியிருக்கிறோம், அங்கே நம்ம வந்து கொஸ்டின் பேப்பர் செட்டிங் எவாலுவேஷன்ஸ்க்காக நிறைய நேரங்களில் போயிருக்கிறோம். காலேஜ் பர்சனலாக அவங்க என்ன க்ரோ ஆகுறாங்க, நம்மளுடைய கொலீக்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அங்கே ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க எப்படி இருக்குது சிஸ்டம் என்னங்கிறத நம்ம எவாலுவேட் பண்ணும்போது ஸோ ராமகிருஷ்ணா காலேஜுமே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் நீங்கள் கம்பேரபிளாக நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் சார் பார்க்கும்போது ஜேசிடி இன்ஸ்டிடியூஷன் சொல்லக்கூடிய ஜெகநாத் சேரிட்டபிள் அந்த ஹெல்த் கேர் ட்ரஸ்டால் நடத்தப்படக்கூடிய ஒரு ஜேசிடி இன்ஸ்டிடியூஷன்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பிச்சனூர்ல வந்து உங்களுக்கு கேரளா பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு அமிர்தா காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட்டுங்க. கோர் இன்ஜினியரிங்ல ஃபண்டாஸ்டிக்கான ஒரு லேபுங்க. ஒரு குறிப்பாக நீங்கள் மெக்கானிக்கலோ, சிவிலோ, பெட்ரோகெமிக்கலோ, பயோடெக்னாலஜி, பயோகெமிக்கலோ, ஃபுட் டெக்னாலஜி இந்த ஆறு கோர்ஸ் படிக்கணும்னா டெஃபினட்டா இந்த இன்ஸ்டிடியூஷன் கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணணும், பார்க்கணும். ரொம்ப ஒரு ஒரு லோ ஃபீஸ், அதாவது எல்லாத்த விட பார்க்கும்போது கம்பேரபிளான ஃபீஸ்ல ஒரு நல்லா படிக்கலாம். அப்படி ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் அளவுக்கு நம்ம சேலரி, ஐ மீன் ஜாப்பும் வந்து பிளேஸ்மெண்ட்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. பெட்ரோலியம், பெட்ரோகெமிக்கல், மெக்கானிக்கல், சிவிலுக்கெல்லாம் என்பிஏ அக்ரிடேஷன்ஸ். இன்னும் சொல்ல போனால் பெட்ரோகெமிக்கலுக்கு என்பிஏ அக்ரிடேஷன் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டியூட் இவங்க தான். ஃபுட் டெக்னாலஜி பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து சிலபஸை ஃப்ரேம் பண்ண ஃபர்ஸ்ட் இன்ஸ்டியூட் அவங்க தான். ஒரு டிஃப்ரெண்டான கோர்சஸை தமிழ்நாட்டிலே கொடுத்துட்டு கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஸ்டியூட் இவங்க தான். இது நம்ம வந்து தாராளமாக நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த காலேஜ் பார்க்கும்போது இது நம்ம கூட இந்த காலேஜ் என்ன அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல தான் நம்ம யோசிச்சோம். பட் உள்ள போய் ஃபீல் பண்ணி இந்த லெபார்டரிலாம் பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங் செட்டப் வந்து இருக்கு. நீங்களும் வந்து பார்த்து விசிட் பண்ணுங்க. இதுவுமே ஒரு நல்ல கேம்பஸ். உங்களுக்கு கோர் இன்ஜினியரிங் படிக்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்பவே நீங்க கம்பேரபிளா நீங்க எடுத்துக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா Hindustan college of engineering technology கூடிய ஃபர்ஸ்ட் இன்ஸ்டியூட். இங்க ரெண்டு இன்ஸ்டியூட் இருக்குங்க. அதில் ஃபர்ஸ்ட் இன்ஸ்டியூட் உண்மையிலே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. தாராளமா நீங்க இந்த இன்ஸ்டியூட் நீங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் என்ஜிபி, குறிப்பா பயோமெடிக்கல் அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூல நீங்க படிக்கணும்னா இது ஒரு அருமையான இன்ஸ்டியூட்டா இருக்குங்க. ஸோ இதுவும் ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் ஒரு டிசிப்ளின்டா ஒரு ப்ரொஃபஷனலாக ரன் பண்ண போகக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் என்ஜிபி இன்ஸ்டியூட். நீங்கள் தாராளமாக கம்பேரபிளாக நீங்கள் எடுத்துக்கலாம். ரத்னம் குரூப் ஆஃப் இன்ஸ்டியூஷன், ரத்னம் இன்ஸ்டியூஷனுமே இப்போ ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்ல பயங்கர க்ரோத்துங்க. பக்கா ஸ்ட்ராட்டஜி பிளான் போட்டு குறிப்பாக கம்ப்யூட்டர் சென்ட்ரிக்கும் பிளேஸ்மெண்ட்ஸுக்குமே கொஞ்சம் நல்லாவே பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூட். ஸோ இந்த இன்ஸ்டியூட் பார்க்கலாம். பட் கோர் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம வந்து பார்த்ததுல பெருசாக இது வந்து ஹிட்டான மாதிரி நமக்கு தெரியல. பட் கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் கோர்சஸாக இருந்தால் நீங்கள் ரத்னம் அப்படிங்கிறத நீங்கள் கம்பேரபிளாக பார்க்கலாம். ஸோ இந்த இன்ஸ்டியூட்லாம் நம்ம பார்த்ததுல உண்மையிலே the best கொடுத்துட்டு இருக்காங்க. நான் மேனேஜ்மெண்ட்ல போய் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, நீங்க ஜென்சி கிட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபியூச்சரிஸ்டிக் ஆஸ்பெக்ட்ல ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கிறாலும் சரி, நல்ல விஷயம் என்னன்னா ஒரு நல்ல ஆட்டிடியூட நல்ல ஸ்கில்ஸை நீங்க டெவலப் பண்றதுக்கு, உங்களுக்கான ஃபியூச்சர் கரியரை செட் பண்றதுக்கு இந்த இன்ஸ்டியூட்லாம் உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு இன்ஸ்டியூட்டை பத்தியும் இது என்ன, எப்படி இந்த லிஸ்ட் நம்ம போட்டோம், இந்த லிஸ்ட் வந்து ஒரிஜினாலிட்டி என்ன அப்படிங்கிறது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்கள் நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். எல்லா விஷயத்தையும் ஒரு ப்ரூஃபோட நம்ம கொடுக்குறோம். டெஃபினட்டா இந்த இன்ஸ்டியூட்டை நீங்க எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்களுடைய லைஃப் ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்குங்கிறதுல no doubt, no doubt, no doubt. Wish all the best. தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் இதயத்திலும். பாய்.